MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
நேபாளுக்கு கிட்டத்தட்ட 25% அவங்களுடைய ஜிடிபி, நான் சொல்றது வந்து பெரிய நம்பர், 25% அவங்களுடைய ஜிடிபி எக்ஸ்டர்னல் ரெமிட்டன்ஸ்லேருந்து, 70% மக்களுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பணத்தை நம்பி இருக்கிறார். இப்போ இந்த ப்ராப்ளம் எல்லாமே எதனால ஆரம்பிச்சா ஜென்சியோடைய பிரச்சனை. ஸோ வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த ஜென்சிக்கள் அவங்க வந்து ரொம்ப அதிகமான பர்சன்டேஜ் யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கக்கூடாது. எப்பவுமே யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கூட அவங்க கிட்ட இல்லை அப்படின்னும் போது அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றது சர்வீஸ் செக்டார் இல்லை, டூரிசமும் ரொம்ப பெருசாக அந்த எர்த்குவேக் அப்புறமா பிக்கப் ஆகலை. ஸோ ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டாங்க, கடனும் இருக்கு. ஸோ அதனால அவங்களுடைய வளர்ச்சி இல்லை. இதற்கு எல்லாத்துக்கும் மேலே டாப்பிங்னு சொல்லுவாங்க குவேக் மேலே, அந்த டாப்பிங் வந்து ஊழல். அதை தான் நீங்கள் பண்ண மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி மன்னராட்சி கொண்ட நாடு அது. முன்னாடி மன்னர் குடும்பமே மொத்தமாக கொல்லப்பட்டது நாள் முன்னாடி. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு மக்களாட்சின்ற பேரில் கம்யூனிசம் உள்ள வந்தது.
இல்ல, இந்த ப்ராப்ளம் வந்து எங்க ஸ்பார்க் ஆகுது சார்? என்ன
ஸ்பார்க் நடந்தது சோசியல் மீடியாவுடைய பேன். ஸோ மேற்கத்திய உலகத்துடைய எந்த ஒரு சோசியல் மீடியாவும் ரெஜிஸ்டர் பண்ணல, அதை பேன் பண்ணாங்க, அவ்வளோதான். என்னுடைய வாய்ஸே நீ அடக்கிற அப்படின்ற மாதிரி ஜென்சி பசங்க எல்லாம் அன்எம்ப்ளாய்மெண்ட்டு இருந்த ஒரே ரிலீஃப், அதாவது மனக்குமுறலை வெளியே காட்டுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும்ல, அது சோசியல் மீடியா மாத்திரம்தான்.
ம்.
சேதங்கள் நடக்குது. அப்போ கண்ணீர் புகை வீச்சு ஆஸ் யூஷுவல் ஜென்ரல் நடக்கும்போது துப்பாக்கி சூடு 13 பேர். ஸோ அதுக்கப்புறமா தான், அதுக்கப்புறம் இன்னும் பெருசாகுது. அதுக்கப்புறமா ஒரு உள்துறை அமைச்சர் ராஜினாமா பண்றாரு. 24 மணி நேரத்துக்குள்ள பிரதமரும் ராஜினாமா பண்ணிட்டாரு. இதுல வந்து மக்கள் மாணவர்கள் வெற்றி பெற்றுட்டாங்க. ஆனா அந்த மக்கள் வெற்றி அடைந்தாங்களான்னா தெரியல. இலங்கை, பங்களாதேஷ், பாகிஸ்தான், நேபாள், இதுதான் ஆர்டர். ஸோ இங்கே நாலு இடத்துலையும் நடந்தது கனெக்டட் தான், அன்கனெக்டட் கிடையாது.
எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு.
எல்லாத்துக்கும் கனெக்ஷன் பாயிண்ட் இருக்கு. இந்தியாவுடைய பண மதிப்பு இழப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த ரூபா நோட்டோடைய 500 1000 அது. இதில் பாதிக்கப்பட்ட நாடுகள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா இப்போ நம்ம பேசுகிற 4 நாடுகளும்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு புவியியல் சார் அரசியல் ஆய்வாளர் திரு கணேஷ்குமார் அவர்கள் இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட தான் பேசுறதா இருக்கும். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்முடைய அண்டை நாடான நேபாளம், அங்கே இருக்கக்கூடிய அந்த காட்சிகள் நம்ம இப்போ தினசரி பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒரு கலைபரமான காட்சிகளாக தான் இருக்குது அப்படின்னு. கடந்த காலத்தில் நம்ம இலங்கையில் கூட இந்த மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் பார்த்தோம். என்ன காரணம், என்ன நடந்துகிட்டு இருக்காங்க?
இலங்கை, பங்களாதேஷ், பாகிஸ்தான், நேபாள், இதுதான் ஆர்டர். ஸோ இங்கே நாலு இடத்துலையும் நடந்தது கனெக்டட் தான், அன்கனெக்டட் கிடையாது.
எல்லாத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு.
எல்லாத்துக்கும் கனெக்ஷன் பாயிண்ட் இருக்குது.
ஓகே.
இது எல்லாத்துக்கும் கனெக்ஷன் பாயிண்ட் ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம். ஒன்று, மேற்கத்திய நாடுகள், மேற்கத்திய உலகத்தோடைய அழுத்தம், ரெஜிம் சேஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஜென்ரலாக ஆட்சி மாற்றம், அவங்களுக்கு தேவையானவங்களை கொண்டு வந்து உட்கார வைக்கிறதுன்னு. இன்னொன்று, அந்த நாட்டுடைய மக்களுடைய கோபம். அது நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இலங்கையோட மக்களுடைய கோபம் வந்து நான் வந்து தமிழ் மக்கள், சிங்கள மக்கள் அது மாதிரிலாம் இல்லை. அது மக்களுடைய கோபம் எல்லாரையுமே ஒன்றிணைத்ததுன்னு சொல்லலாம் அந்த சமயத்தில். அப்போது இருந்த ஆட்சியாளர்களுடைய மெத்தன போக்கு, அப்போது இருந்த ஆட்சியாளர்கள் ஊழல், இது இல்லைன்னு சொல்ல முடியாது இலங்கையை பொறுத்த வரைக்கும். இலங்கை வரும்போது நம்ம அதுக்கு முன்னாடியே ஆர்டிக்கல் எழுதணும். ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. அதே மாதிரி நடந்தது. நடக்கணும்னு இல்லை, நடக்கும், நடக்கலாம் அப்படிங்கிறதான் அந்த வார்த்தையாக இருந்தது இருக்கு.
அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு.
ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்க போயிட்டு இருந்தாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ பார்க்க வேண்டியது வந்து ரெண்டு விஷயம். ஒன்று, வெளிநாட்டிலேருந்து அழுத்தம் வந்தாலும் உள்நாட்டில் நீங்கள் ஒழுங்காக ஆட்சி பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையே வராது. நான் சொல்கிறது வந்து இலங்கை ஆகட்டும், பங்களாதேஷ் ஆகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், இல்லை nepal ஆகட்டும், இப்போது இருந்து கொண்டிருக்கும் nepal ஆகட்டும். ஸோ நாலு இடத்துலையும் நிறைய மெட்ரிக்ஸில் அவங்க அந்த நாடுகள் ஃபெயில் ஆச்சு. இது எல்லாத்துக்குமே ஒரு சில காரணிகள் எடுத்துக்கலாம். நீங்கள் வெஸ்ட்டை மாத்திரம் விட்டுட்டு மற்றதையும் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, உள்நாட்டு கட்டமைப்பை இந்த நாடுகள் சரியாக கவனிக்கவில்லை. அவங்களோட சுதந்திரத்துக்கு அப்புறமா உள்நாட்டு கட்டமைப்பை சரியாக கவனிக்கல. அதே மாதிரி உள்ளுக்குள்ளே வரக்கூடிய பொருட்களை டைவர்சிஃபை பண்ணல, இம்போர்ட்ஸை அதாவது இம்போர்ட்ஸோடைய சோர்சஸை டைவர்சிஃபை பண்ணல, எக்ஸ்போர்ட்ஸையும் அவங்க வந்து டைவர்சிஃபை பண்ணல. ஒரே ஒரு பொருள் இலங்கையை பொறுத்தவரைக்கும் தேநீர், இல்லைன்னா உள்ளே வரக்கூடிய டூரிசம், சில ரத்தின கற்கள் அப்படி தான் இருக்கும். பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் வெறுமன துணிகள், அதாவது கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி நடுவில் சர்வீஸ் போனாங்க, they fail again. So வேறு அதுலேயும் சரியாக பண்ணல. பாகிஸ்தான் கேட்கவே வேணாம். ஸோ எதுலேயுமே அவங்க எல்லை தாண்டிய பயங்கரவாத தீவிரத்தை தவிர வேறு எதுவும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு இல்லை. ஸோ இம்போர்ட் எல்லா நாடுகள்லேருந்து வாங்கியிருந்தாங்க, கடன் எல்லா இடத்துலையும் வாங்கியிருந்தாங்க. நேபாளும் அதே மாதிரி தான். நேபாளுக்கு கிட்டத்தட்ட 25% அவங்களுடைய ஜிடிபி, நான் சொல்கிறது வந்து பெரிய நம்பர், 25% அவங்களோட ஜிடிபி எக்ஸ்டர்னல் ரெமிட்டன்ஸ்லேருந்து இருக்குது. 70% மக்களுக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பணத்தை நம்பி இருக்கிறார்கள். நான் சொல்கிறது பெரிய நம்பர், 75% ஹவுஸ் ஹோல்ட்ஸ். ஸோ அதே மாதிரி க்ரோத் இல்லை. So earthquake prone. So இப்போ மற்ற நாடுகளுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு நேச்சுரல் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுச்சு, நேபாளுக்கு அதுவும் கிடையாது.
சப்போர்ட்.
இதுக்கு மேலே ரெண்டு பக்கம் மாட்டிக்கிட்டாங்க, ஒரு பக்கம் சைனா, இன்னொரு பக்கம் வெஸ்ட்டு. இவங்க போயிருக்க வேண்டியது இந்தியாவோட. இவங்க இந்தியாவை கைட்டி விடுறேன்னு சொல்லி இந்தியர்களை வெறுக்க மாதிரி அங்கே இருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகளும் சில அரசியல் கட்சிகளும் சேர்ந்து பண்ண அந்த நாச வேலையினால் நேபாள் ரெண்டு பக்கமாக, ஒன்று பக்கம் வெஸ்ட்டு, இன்னொரு பக்கம் சைனா. மீன் பிடிக்க கற்றிக்கோடு, மீன் கொடுக்காதே அப்படிங்கிறது நம்மளோட ஊரில் இருக்கக்கூடிய ஜென்ரல் பாலிசி.
வெஸ்டோட பாலிசி அவனை வந்து மீன்லாம் பிடிக்கலாம் வேணாம், நான் கொடுக்குறத சாப்பிட்டு இருக்கட்டும், அவன் கிச்சனை கூட மூடிட்டோம், ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோன்றது தான் அவனோட எய்ம். சைனா வந்து என்ன பண்ணுறான்னா, இங்கே வந்து அவன் வரக்கூடாது, நான் போய் உட்கார்றேன். ஸோ அவனும் பணம் கொடுக்குறான், நானும் பணம் கொடுக்குறேன். ஸோ ரெண்டு பேரும் பணத்தை கொடுத்து வாரி இறைச்சி அவங்கள வந்து பெருசாக எதுவும் பண்ண விடலை. பணம் வந்துக்கிட்டே இருக்கும் போது ஒன்றும் தெரியாது. ஒரு ஜென்ரலாக ஒரு நிறுவனம் நடத்துகிறீங்களா, வீடு வச்சுருக்கீங்களா, எல்லா இதெல்லாம் ஒரு ஃப்ளோ இருக்க வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஃப்ளோ நிற்கும் போது தான் உங்களுக்கு எங்கே ப்ராப்ளம் வருது அப்படின்னு தோணும். ஸோ அந்த ஃப்ளோ நின்னது யூஎஸ் சைடு இப்போ ரீசெண்டாக. அதே மாதிரி வெளியிலேருந்து வர, நான் சொல்ல 25% ஜிடிபினா உங்களுக்கு தெரியும் அது வரது நின்றுதுன்னா என்ன ஆகும்ட்டு. ஸோ அதே மாதிரி இவங்களுடைய வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ரெண்டு பக்கமும் இவங்க வந்து நின்ன உடனே இவங்களுடைய அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு வந்து அதிகமாக இருக்குது, 10% மேலே இருக்குது. அதே மாதிரி யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படி இப்போ இந்த ப்ராப்ளம் எல்லாமே எதனால ஆரம்பிச்சுன்னா ஜென்சியோடைய பிரச்சனை. ஸோ வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த ஜென்சிக்கள் அவங்க வந்து ரொம்ப அதிகமான பர்சன்டேஜ் யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கக்கூடாது. எப்பவுமே யூத் அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கக்கூடாது. இந்தியாவில் கூட வந்து பார்த்தீங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து ஸ்விக்கி, சொமேட்டோ, அப்புறமா வந்து அந்த மாதிரி ஓலா, அந்த மாதிரி இதில் கூட அவங்க எம்ப்ளாய் பண்ணிக்கிறாங்க. ஏதோ ஒன்று எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலையை பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பார்ப்பதற்காகவும் அவங்க தொடர்ந்து வாழ்க்கையை நடத்துவதற்காகவும் அதை ஸ்டார்டிங்காக வச்சு நிறைய பேர் அது நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கூட அவங்க கிட்ட இல்லை அப்படின்னும் போது அன்எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்றது சர்வீஸ் செக்டார் இல்லை, டூரிசமும் ரொம்ப பெருசாக அந்த எர்த்குவேக் அப்புறமா பிக்கப் ஆகலை. ஸோ ரெண்டு பக்கமும் மாட்டிக்கிட்டாங்க, கடனும் இருக்குது. ஸோ அதனால அவங்களுடைய வளர்ச்சி இல்லை. இதற்கு எல்லாத்துக்கும் மேலே டாப்பிங்னு சொல்லுவாங்க கேக் மேலே, அந்த டாப்பிங் வந்து ஊழல். ஸோ அது வந்து ஏற்றத்தாழ்வு வந்து பயங்கரமாக இருக்குது நேபாளில் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய பெரிய அலாமிங் ரிப்போர்ட் என்னென்னா, இந்த rich get richer, poor get poorer அப்படின்றதுல ஒரு சில செக்டாரில் ஒரு சிலர் மட்டுமே இருக்கக்கூடிய வளர்ச்சி, அவங்களுக்கு மாத்திரமே கிடைக்கக்கூடிய வளர்ச்சின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக பொதுமக்கள், நான் சொல்றது சாதாரண ஒரு குடிமகனுக்கு இருக்கக்கூடிய அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் இப்போ நேபாள் எரிஞ்சிட்டு இருக்கு. இதற்கு காரணி பணம் வேணும். சரி, போராட்டம் நடத்தணும்னா பணம் வேணும், பணம் இல்லாமல் இருக்காது. அந்த பணம்ன்ற எண்ணெயோ நெய்யோ யார் யாராவது ஊற்றிருக்கலாம். ஆனால் இது வந்து it was suppose to happen. இது வந்து என்னைக்கா இருந்தாலும், ஏன்னா நீங்கள் வந்து ரெண்டு பக்கமும் பணம் வாங்கியிருக்கீங்க, ரெண்டு பக்கமும் கடன் வச்சுருக்கீங்க, நீங்கள் வளர்ச்சி பார்க்கல, உங்களுடைய கவர்மெண்ட் ஸ்டேபிளாக இல்லை. அதனால இந்த இந்த சந்தர்ப்பம்லாம் வரும்போது நீங்கள் கூட நெய்பராக இருக்க வேண்டிய மிகப்பெரிய ஆளை பகச்சிக்கிறீங்க. நீங்கள் அதை தான் நீங்கள் பண்ண மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி மன்னராட்சி கொண்ட நாடு அது. முன்னாடி மன்னர் குடும்பமே மொத்தமும் கொல்லப்பட்டது நாள் முன்னாடி. அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு மக்களாட்சின்ற பேரில் கம்யூனிசம் உள்ள வந்தது. ஸோ இதெல்லாம் ஸோ ஒன்ஸ் ஒரு நாடு வந்து இப்படி தான் நடக்கணும் அப்படின்றது வந்து வெளிநாட்டிலேருந்து சொல்லக்கூடாது.
இல்லை, இந்த ப்ராப்ளம் வந்து எங்கே ஸ்பார்க் ஆகுது சார்? ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம பார்க்குற ஒரு காமாக இருந்தது, தடால்னு இப்படி இந்த காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். அந்த ஸ்பார்க் அப்படின்றது எங்கே நடக்கும்?
ஸ்பார்க் நடந்தது சோசியல் மீடியாவுடைய பேன்.
ஓகே.
டேரெக்டாக சொல்லணும்னா மேற்கத்திய ஊடகங்கள் அந்த நாட்டில் கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ண தயாராக இல்லை. அதாவது ஒரு நாட்டில் ஒரு நிறுவனம் பதியப்பட்டால் மட்டும்தான் அந்த நாட்டோட சர்வீஸ் எடுக்கணுன்றது வந்து ஜென்ரலாக எல்லா நாட்டுக்குமே. அந்த விஷயத்தில் நேபாள் தப்பு பண்ணாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். அவங்க வந்து என்னுடைய நாட்டில் நீ ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ப்ரொசீட் பண்ணுன்னு சொன்னது அவங்களுடைய கவர்மெண்ட் சொல்லிச்சு. 28 ஆகஸ்ட் தான் அவங்க டெட்லைன் கொடுத்துருந்தாங்க. அதனால் பேன் பண்ணலாம். நம்ம ஒன்று சொல்கிறோம், அந்த வெளிநாட்டு நிறுவனம் இந்த நாட்டில் வேலை செய்யணும்னா இந்த நாட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. டிக்டாக் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, டெலிகிராம் பண்ணிட்டாங்க, வைபர் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் பண்ணும்போது மெட்டா பண்ணல, எக்ஸ் பண்ணல. ஸோ மேற்கத்திய உலகத்துடைய எந்த ஒரு சோஷியல் மீடியாவும் ரெஜிஸ்டர் பண்ணல, அதை பேன் பண்ணாங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ என்னுடைய வாய்ஸே நீ அடக்கிற அப்படின்ற மாதிரி ஜென்சி பசங்க எல்லாம் அன்எம்ப்ளாய்மெண்ட்டு இருந்த ஒரே ரிலீஃப், அதாவது மனக்குமுறலை வெளியே காட்டுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும்ல, அது சோஷியல் மீடியா மாத்திரம்தான்.
ம்.
இங்கே வந்து சோஷியல் மீடியா தலைவிரிச்சு ஆடுது. நரேந்திர மோடியை பற்றி எவ்வளோ பேச முடியுமோ பேசுகிறாங்க. ஸோ நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்தும் போது பார்த்தோம் எவ்வளோ, அதாவது ஒரு தராதரம் இருக்குது. நம்ம இன்னும் அமெரிக்கா கிடையாது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் எஃப்ஜேபின்றதெல்லாம் ரொம்ப காமனான ஒரு அவங்களுடைய ஜனாதிபதியே கேள்வி. நாம் இன்னும் அந்த அளவுக்கு வளர்ச்சின்னு நான் இதை எடுத்துக்க மாட்டேன். அந்த மாதிரி மனநிலைக்கு இந்தியா போக வேண்டான்றது தான் என்னோட பாயிண்ட். அந்த மாதிரி நம்ம கிடையாது. ஆனால் அது ஒரு வடிகால்னு ஒன்று இருக்குது. ஸோ அது வடிகாலாக இருந்தது இந்த சோஷியல் மீடியா மாத்திரம்தான். அந்த சோஷியல் மீடியாவையும் பேன் பண்ண உடனே, ஸோ நீ என்னுடைய வார்த்தையை, என்னுடைய பேச்சுரிமையை நீ அடக்குகிறாய் அப்படின்ற ஒரு பாயிண்ட் எடுத்து அதில் தான் ஆரம்பிச்ச அந்த ஸ்பார்க்கு. அதில் கலவரமாக வெடிக்கிறது. கலவரம் வெடிக்கும் போது நிறைய பொருள் பொது சொத்துக்கு பொது சேவை சேதங்கள் நடக்குது. அப்போ கண்ணீர் புகை வீச்சு ஆஸ் யூஷுவல் ஜென்ரல் நடக்கும்போது துப்பாக்கி சூடு 13 பேர். ஸோ அதுக்கப்புறமா தான், அதுக்கப்புறம் இன்னும் பெருசாகுது. அதுக்கப்புறமா ஒரு உள்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணுறாரு. 24 மணி நேரத்துக்குள்ள பிரதமரும் ராஜினாமா பண்ணிட்டாரு. இதில் வந்து மக்கள், மாணவர்கள் இது வெற்றி பெற்றுட்டாங்க. பங்களாதேஷோடைய இந்த ஆட்சி மாற்றம் போது நான் வைத்த அதே வார்த்தையை நான் இப்பவும் வைக்க விரும்புகிறேன். இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, உங்கள் நாடு ஜெயிச்சுதா இல்லையான்றது ஒரு வருஷம் கழிச்சு பார்ப்போம்.
ம். ம்.
பங்களாதேஷ்க்கும் இதே தான் சொன்னேன் நான். ஆகஸ்ட் மாதம் பண்ணாங்களே, போன வருஷம் ஆகஸ்ட் மாதம் நீங்கள் வந்து இந்த மக்களாட்சி, இந்த தலைவர் சரியில்லை, இவரை மாற்றணும்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு பப்பட், ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரியோட பப்பட் தான் இப்போ உட்காந்துருக்காரு யூனஸ். அப்போ சொன்ன வார்த்தையை தான் நான் இப்போவும் சொல்கிறேன். இன்னைக்கு நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, உங்கள் நாடு ஜெயிச்சுதா இல்லையான்னு வருஷக்கணக்கில் கழிச்சு தான் தெரியும். ஸோ அதுக்கப்புறமா ஜெயிச்சிங்கனாலும் நீங்கள் தான் ஜெயிச்சிங்களா இல்லை ஜெயிப்பதாக காண்பிக்கிறார்களா ஊடகங்களில் அப்படின்றதும் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அதனால் நேபாளுடைய இந்த ஆட்சி மாற்றம் அப்படிங்கிறது அவங்களோட உள்நாட்டிலையும் பிரச்சனைகள் இருந்தன. ஆனால் அதற்கான ட்ரிகர் பாயிண்ட் வந்து இந்த மேற்கத்திய சமூக வலைதளங்களின் முடக்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அந்த முடக்கம் மட்டுமே வெற்றி பெற, அந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டுமானால் பண உதவி வேணும். அந்த பண உதவி எங்கேருந்து, ஏன்னா அவங்க பணமே இல்லை அப்படின்னும் போது வெளியிலேருந்து ஒருத்தன் வந்து கொடுத்து இதை பண்ணிடானா பணம் அவனுக்கே தெரியாது என்ன நடக்குதுன்னே தெரியாது. அன்கோஆர்டினேட்டராக ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துலேருந்து வந்திருப்பான். ஏன்னா போராட்டம்னு நடக்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு இடத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும்போது அது பெருசாக தான் வரதுக்கான வாய்ப்பு. ஸோ போராட்டம் நடக்கலாம், அது அந்த போராட்டம் வெற்றியும் பெறலாம். ஆனால் நாடும் அந்த மக்களும் வெற்றி பெறணும் அப்படின்னா அது போராட்டங்களின் மூலமாக நடப்பதாக இந்த நூற்றாண்டில் நான் பார்க்கல. இது வரைக்கும் அந்த மாதிரி போராட்டம் நடந்தது எது எல்லாமே தோல்வியில் முடிந்தது அப்படின்ற மாதிரி தான். அதாவது அந்த போராட்டம் வெற்றி, ஆனால் அந்த மக்கள் வெற்றி அடைந்தாங்களான்னா தெரியல. இலங்கையில் போராட்டம் வந்தது, ஆனால் அதுக்கப்புறம் எலெக்ஷன் நடந்தது. அதற்கப்புறம் இப்போ அருணகுமார திசாநாயகா ஓரளவுக்கு ஸ்டெபிலைஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஓகேவா? அது ஏதோ பண்றாரு, ஏதோ ஓட்டுறாரு. மக்களாட்சி தத்துவத்தினால், அதாவது ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்டால மாத்திரம்தான் உங்களுக்கு வந்து நல்லது செய்ய முடியுமே தவிர பெரிய கலவரம் கிளர்ச்சி எல்லாம் பார்க்கும்போது நல்லா தான் இருக்கும். நம்மளுடைய இளைஞர்களுக்கு நாம் சொல்றது என்னன்னா, கலவரம்லாம் பார்க்கறதுக்கு நல்லா அப்படியே பெரிய போராட்டம் புரட்சியெல்லாம் நல்லா இருக்கும். ஆனால் குரோத்து இல்லை, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் வரல. நீங்கள் ப்ராஜெக்ட்ஸில் இப்போ எல்லாமே இது வந்து குளோபலைஸ்டு வேர்ல்டு. இந்தியா மட்டுமே இருக்க முடியாது, அமெரிக்கா மட்டுமே இருக்க முடியாது, சைனா மட்டும், எல்லாருமே ஒருத்தர் ஒரு கனெக்ட் பண்ணி தான் இருக்காங்க. ஸோ அவங்க இங்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், நாம இங்கேருந்து அங்கே போய் வேலை பார்க்கணும், அங்கே இருக்கிற பணம் வரணும், இங்கே இருக்கிற பணம் ரொட்டேட் ஆகணும், புதிய கண்டுபிடிப்புகள் வரணும் அப்படின்னா போராட்டத்திலே வச்சுக்க முடியாது. ஸோ அதற்கான ஒரு ஆரம்பம் ஓகே, இது வந்து அப்படியே கண்டினியூ ஆகுதா, இல்லைன்னா பங்களாதேஷ் மாதிரி ஆறாங்களா, இல்லை இலங்கை மாதிரி பாகிஸ்தான் மாதிரி ஆறாங்களா அப்படின்னு இருக்கு. இதுக்கு மேலேயும் என்னால் ஒரே ஒரு பாயிண்ட் மாத்திரம் நான் சொல்லாமல் இருக்க முடியல. இந்தியாவோடைய பண மதிப்பு இழப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த ரூபா நோட்டோடைய 500 1000, அது இதில் பாதிக்கப்பட்ட நாடுகள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தீங்கன்னா இப்போ நம்ம பேசுகிற 4 நாடுக்குமே வரும்.
ம்.
ஏன்னா FICN அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபேக் இந்தியன் கரன்சி நோட்ஸ்.
ம்.
இது வந்து பாகிஸ்தானில் அச்சடிக்கப்பட்டு பல்வேறு நாடுகள் வழியாக இந்தியாவுக்குள் கொண்டு வரப்பட்டு அது வந்து தீவிரவாதம், பயங்கரவாதம், மற்ற நக்சலிசம் இதன் மூலமாக இந்தியாவை டீஸ்டபிளைஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகிட்டு இருந்து, நான் சொல்கிறது இந்தியாவோட பண மதிப்பிழப்பிற்கு முன்னாடி. ஸோ அதில் இம்பார்ட்டன்ட் கண்ட்ரி வந்து நேபாளும் கூட. ஸோ இலங்கை மூலமாகவும் நேபாள் மூலமாகவும் பங்களாதேஷ் மூலமாகவும் பாகிஸ்தானிலிருந்து வரக்கூடிய fake Indian currency notes FICNs, அது மெயினாக வந்ததோட ரூட்டில் நேபாள் உண்டு. IC 814 நம்மளுடைய விமானம் கடத்தப்பட்டது காத்மாண்டுவிலிருந்து. ஸோ ISI வந்து ஃப்ரீயாக ஆப்ரேட் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்ம் அந்த பிராந்தியத்தில் இருக்குன்னா அது நேபாளை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய நாடு. ஸோ பணம் இல்லை அப்படின்னு ஏன் திடீர்னு இந்த நாடுகளுக்கெல்லாம் இவ்வளோ நாள் பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருந்தது, வெளிநாட்டிலேருந்து கரன்சி வந்திருந்தது சொன்னாலும் இந்தியாவுடைய கரன்சி இன்டைரக்டாக இல்லீகலாக அவங்களால யூஸ் பண்ண முடிஞ்சது. There was a parallel economy for them.
which they relied on Indian currency, அதுவும் ஃபேக் கரன்சிஸ்னால. ஸோ இதெல்லாமே ஒரு விதத்தில் இந்தியாவோட பண மதிப்பிழப்பு காரணமாக இந்த மூணு நாடுகளுடைய ஃபெயிலியர், நாலு நாடுகளோட ஃபெயிலியராகவும் இருக்கலாம்னு என்னோட பார்வை. I may be wrong, I may be correct, but this is my view. So இது வந்து இதுவும் ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம். ஏன்னா அது இதுக்கப்புறமா அவங்க எழுந்து வரும்போது தான் தெரியும் எங்கெங்கெல்லாம் தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ எரிஞ்சிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கோம், we are taking the stock. ஆனால் இது விழுந்ததுக்கான காரணத்தில் இந்த காரணமும் முக்கியமான ஒரு காரணம். ஏன்னா 1000 கோடி ரூபாய் அளவுக்கு, நான் சொல்றது 1 ரூபாய் 2 ரூபாய் இல்லை, 1 follow by 10 zeros. So 1000 கோடி ரூபாய் அளவுக்கு அவங்களுக்கு எஃப்ஐசிஎன்ஏ அவங்களோட எக்கானமி ஒரு வருஷத்துக்கு இருந்திருக்கு. ஸோ அதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். ஸோ அப்படி இருக்கும்போது அது இல்லை அப்படின்னா, ஸோ you know அந்த அப்படியே கால்குலேஷன் போட்டிங்கன்னா செயின் கட் ஆகுது. ஸோ அப்போதுலேருந்து விழுந்தது தான், அப்போதுலேருந்தே சொல்லிட்டு இருந்தது தான். இந்த அடி இந்தியாவில் இருக்கக்கூடிய தீவிரவாத, அதாவது அந்த இயக்கத்தோடைய ஸ்லீப்பர் செல்ஸ்க்கு மாத்திரம் இல்லை, இது பக்கத்தில் இருக்கிற நாடுகளுக்கும் நான் அப்போதுலேருந்து சொல்லிட்டு இப்போ ஒன்று ஒன்றா போகிறதுக்கு ரீசன் நம்ம பார்க்குறோம். Maybe that may be also a reason for their downfall.
Okay. And இப்போ இந்த சீக்வன்ஸ் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது சார், மற்ற நாடுகள் இதிலிருந்து கத்துக்க வேண்டிய பாடம் அப்படின்றது என்ன? ஏன்னா நம்ம இலங்கையில ஆரம்பிச்சு இப்போ நேபாள் வரைக்கும் நடக்கக்கூடிய காட்சிகள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். மற்ற நாடுகள் இதிலிருந்து என்ன பாடம் கத்துக்கணும்?
ரெண்டு, ஒன்று வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சக்திகள் உங்கள் நாட்டில் ஆப்ரேட் பண்ணும் பார்த்தாச்சு, இதுக்கு மேலே இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ ஏதோ ஒன்று நம்ம மொபைல்லே வச்சு சுற்றுறோம். முன்னாடிலாம் ஒரு ஏஜென்ட்டுன்னு ஒன்று போடணும், இப்போ ஏஜென்ட்லாம் வேணாம், நாமளே ஏஜென்ட் தான். ஸோ நீங்களும் நானும் எல்லாருமே மொபைல் வச்சுருக்கோம். மொபைலில் இருக்கிற செயலி எல்லாமே வேறு ஒரு நாட்டோட செயலி, எதுவுமே இந்திய நாட்டில் இது வரைக்கும் ஒரு ஓஎஸ் கிடையாது, மொபைல் ஓஎஸ் கிடையாது, சிஸ்டம் ஓஎஸும் கிடையாது. ஸோ அப்போ எல்லாமே டேட்டா வந்து செக்யூரிட்டி அப்படின்றது ஒரு மித்து, எப்போ வேணால் எடுக்கலாம், எப்படி வேணால் எடுக்கலாம். ஸோ அப்போ unless until you have your own operating system கிடையாது. நம்பிக்கைக்குரிய பார்ட்னர் அப்படின்னு ஒருத்தரும் கிடையாது. ஸோ அவன் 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 செல்ஃபிஷாக தான் இருப்பான், அந்த கண்ட்ரி செல்ஃபிஷாக தான் இருக்கும், வளர்றதை தடுத்து நிறுத்துறதுக்குன்னு இருப்பாங்கன்னா இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். உங்கள் வளர்ச்சியில் நீங்கள் எந்த அளவுக்கு அதாவது வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய இன்டர்ஃபரன்ஸ் எந்த அளவுக்கு பார்க்குறீங்களோ அதே மாதிரி உள்நாட்டில் இருக்க வளர்ச்சியும் பார்க்கணும். இந்தியாவை நான் வந்து இந்த விஷயத்தில் எக்ஸாம்பிளாக என்னால் ஓரளவுக்கு எடுத்துக்க முடியும். நான் சொல்கிறதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, we are fastest growing economy. So economy வந்து 10வது 11வது இடத்துல இருந்து 4ஆம் இடம் வந்துட்டோம். ஆனாலும் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய எந்தெந்த அழுத்தத்தை எப்படி எப்படி சந்திக்கணும்னு நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம். அழுத்தம் இருக்குன்றதை நம்ம ரெகக்னைஸ் பண்ணுறோம், அதற்கு தடுத்து நிறுத்துவதற்கான ஸ்டெப்ஸும் நம்ம எடுக்கிறோம். ஓகேவா? அதே மாதிரி எந்த எந்த நாட்டோட கூட்டணியோ கூட்டமைப்போ வைத்தால் இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு சொல்யூஷன் கிடைக்கும்ன்றதும் தெரிஞ்சு அந்த நாட்டோட நம்ம கூட்டணி வைக்கிறோம். ஸோ இது நீங்கள் தனியாக நின்னீங்கன்னா மாட்டிப்பீங்க. ஸோ இதில் வந்து நம்ம கூட்டமைப்பு, இது மல்டி போலார் வேர்ல்டு இது. ஸோ மல்டி லேட்ரல் பார்ட்னர்ஷிப், ரெண்டு பேருக்கு ஒத்து வராமல் இருக்கலாம், ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் நான் ரெண்டு பேரோடையும் கூட்டமைப்பில் இருக்க முடியும். நாளைக்கு ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு கிடைச்சா அது என்னால் வாய்ப்பு கிடைக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு மல்டிலேட்ரலாக மல்டிபோலார் வேர்ல்டாக தான் உலகம் நகர்ந்துட்டு இருக்கு. இது முன்ன மாதிரி யூனிபோலார் வேர்ல்டாவோ பைபோலார் வேர்ல்டாவோ இல்லை. ஸோ அப்போ அதை டைவர்சிஃபை பண்ணுறதுக்கான திட்டங்கள் இருக்கணும், தொலை தூர திட்டங்கள் இருக்கணும். இந்தியாவோட ஏஐ பாலிசி எப்போ வந்தது? இப்போ இருக்கிற எல்லா நாடுகளும் இன்னைக்கு ஏஐ என்று குதிக்கிறாங்க, ஏஐ வந்துருச்சு, எல்லாமே மிஷின் எடுத்துக்க போகுது வேலையெல்லாம் சொல்கிறாங்க. 2018 17 18லேயே இந்தியாவோட ஏஐ பாலிசியோட டிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. So we were pioneers, we were ahead like almost 7 வருஷம் முன்னாடியே நம்ம ரெடி ஆகிட்டோம். இன்னைக்கு அமெண்ட்மெண்ட் வரும், மாற்றங்கள் வரும், ஆனால் அதற்கான திட்டங்கள் முன்னாடியே போட இப்படி வரும் அப்படின்றத நான் முன்னாடியே பார்த்துட்டேன். அதே மாதிரி இலங்கையில் இந்த பிரச்சனை வரும்னு தமிழ்நாடு பிரச்சனை தமிழ்நாட்டிலிருந்து சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடோட உளவுத்துறை, நான் சொல்றது வந்து இந்தியாவோட உளவுத்துறை, இப்போ தமிழ் உன்னை தமிழ் தனியாலாம் பேசல, தமிழ்நாடுன்ற மாநிலத்தோடைய உளவுத்துறை இலங்கையில் ஈஸ்டர் அட்டாக் நடக்க போகுதுன்னு சொல்லுது அப்படின்னா இங்கே அந்த சமயத்தில் எந்த அளவுக்கு உளவுத்துறை வேலை சிறப்பாக வேலை செஞ்சுருக்கணும், அதுவும் நமக்கு தேவை. ஸோ எல்லா ஸ்டெப்லையும் நம்ம வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தாலும் நீங்கள் எப்போ உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாக ஒன்றுன்னு சொல்லுவோம், you can have only one failure ஜென்ரலாக. அந்த ஃபெயிலியர் மாத்திரம் தான். நீங்கள் வந்து 100 தடவை சக்ஸஸ் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் யாருமே பேச மாட்டாங்க. 100 தடவை ஒரு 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 முறியடிப்புன்றதெல்லாம் பேச மாட்டாங்க, தெரியவே தெரியாது. நீங்கள் முறியடிச்சிருங்க, அதாவது உளவுத்துறையோட முறியடிப்புன்றதே வெளியில் தெரியாது. அவன் என்னைக்காவது ஒரு ஃபெயிலியர் இருக்குல்ல, அந்த ஃபெயிலியர் தான் பெருசாக பேசுவாங்க. இந்த காக்கா காக்கா படத்தில் கௌதம் சாரோடைய வசனம் வரும், 17 என்கவுண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, 18 என்கவுண்டர்னு அவர் சொல்லுவார். ஒரே ஒரு ஃபெயிலியர், ஆனால் அந்த ஒரு ஃபெயிலியரை பற்றி தான் அந்த அந்த சிட்டியே என்ன பேசுச்சு அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான். ஸோ உளவுத்துறை முக்கியம், உங்களோட பொருளாதாரம் ரொம்ப முக்கியம், வேலை வாய்ப்பு முக்கியம். இது எல்லாத்தையும் பார்த்துட்ட பிறகு தான் நீங்கள் எக்ஸ்டர்னல் இன்ஃபில்ட்ரேஷன் அக்ரஷன் உங்களால் தடுத்து நிறுத்த முடியும். தீவிரவாதம் ஏன் வருது, பயங்கரவாதம் ஏன் வருதுன்னு பெருசாக கிளாஸஸ்ல எடுப்பாங்க. அதுக்கு குரோத்துன்ற ஒரு மருந்து இருக்கு, அதை இந்தியா காமிச்சது, உலகத்துக்கே இப்படி காமிச்சிட்டு இருக்கு. 146 கோவிட் போது நம்ம ஊழ்ந்துருவோம்னாங்க மேற்குலகம் எல்லாமே நினைச்சது என்னன்னா, இந்தியா வந்து அது ப்ராப்பர் சிஸ்டமே கிடையாது, இந்தியா விழுந்துருன்னு. வெளியுறவுத்துறை அமைச்சர் மாண்பு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அமெரிக்கா போகும்போது அங்கே நீங்கள் வேக்சினேட்டடா இல்லையான்னு அவரோட மகன் அமெரிக்காவில் இருக்கார். அவர் வந்து ஒரு கீஞ்சு போன ஒரு பேப்பர் எடுத்து காமிச்சிருக்காரு, இவர் மொபைல் எடுத்து காமிச்சிருக்காரு, பாரு நான் வேக்சினேட்டட்னு. அதுதான் டிஃபரன்ஸ். ஸோ அந்த சிஸ்டத்தை முன்னாடியே பிளான் பண்ணும். அமெரிக்கா வளர்ந்த நாடுன்னு சொல்றாங்க, ஆனால் அவங்க கிட்ட அந்த பிளான் கிடையாது. ஆனால் இந்தியா அந்த கோவிட் ஆரம்பிச்ச உடனே இந்த நாடுகளோடையும் நம்ம பேசணும். நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் பாலிசியில் பாகிஸ்தானு, நேபாள், பூட்டானு, பங்களாதேஷ், மாலடீவ்ஸ் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு நரேந்திர மோடி அவர்கள் பேசினார், லாக்டவுன் போடணும் என்ன பண்றதுன்னு. ஏன்னா வந்து போற எல்லாமே நின்று கூடாது அப்படின்ட்டு. So you must have proper friends to tackle your so called enemies. எனிமிலாம் முன்னாடிலாம் வந்து இந்த நம்ம தமிழ் சினிமா மாதிரி தான் மறு வச்சுட்டு பெருசாலாம் அப்படிலாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ எல்லாருமே ஹைடெக்காக மாறிட்டாங்க. அதனால் யார் நண்பன், யார் எதிரி, யார் துரோகின்னு தெரியாது. திடீர்னு இவ்வளோ நாள் எதிரின்னு நினச்சிட்டு இருப்பான், இவ்வளோ நாள் துரோகின்னு நினச்சிட்டு இருப்பான், அவன் நல்ல நண்பனாக இருந்திருப்பான் முன்னாடியே, நமக்கு தெரியாது. யார் ரொம்ப நண்பன் நினச்சிருந்தா அவன் எதிரியாக இருந்திருப்பான். ஸோ இது எல்லாமே ஃபாரின் பாலிசியில் ரீசெண்டாக ராஜ்நாத் சிங் அவர்கள், மாண்புமிகு பாதுகாப்புத்துறை அமைச்சர் சொன்னது, நம்ம முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் சொன்னது, மறைந்த முதல்வர் கருணாநிதி அவர் சொன்ன வார்த்தை, அரசியலில் நிரந்த நண்பனோ எதிரியோ கிடையாதுன்னு. அதே வார்த்தையை அவர் சொன்னார். ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இது ஜியோ பாலிட்டிக்ஸில் வந்து யாரும் நண்பனோ எதிரியோ கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்க முடியாதுன்னு. அது மாதிரி தான். So we must have policies. So அதை இந்தியா பண்ணியிருக்கு. இந்த சின்ன நாடுகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பணம் வருது, ஃப்ளோ இருக்குது, அவங்க வந்து வசாலாக இருக்கிறதுக்கு அப்போ அவங்களோட ஆட்சியாளருக்கு அனுமதிச்சிருக்காங்க அது மூலமாக. ஸோ அதெல்லாம் நீங்கள் டேக்கிள் பண்ணாமல் நீங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய சக்திகளை மாத்திரம் நான் கண்ட்ரோல் பண்ணுறேன்னாலும் ஃபெயில் ஆகிடுவோம். நான் என்னோட வளர்ச்சி மாத்திரமே பார்த்துட்டு இருப்பேன், நான் வெளியிலேருந்து வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னீங்கன்னா அப்போவும் நீங்கள் ஃபெயில் ஆவீங்க. ரெண்டுமே பேலன்ஸ் ஆகணும். ஸோ நிறைய மெட்ரிக்ஸ் இருக்குது ஜியோ பாலிட்டிக்ஸில். ஸோ எல்லாத்தையுமே இந்தியா ஓரளவுக்கு நல்லா பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறதுனால தான் இப்போ நம்ம ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கும். இல்லைன்னா நம்ம திரும்ப வந்து ஏதாவது ஒரு சைடில் நம்ம நின்று இருக்க வேண்டியிருக்கும், நம்ம பிரதமர் போய் இன்னொரு சைடில் நின்று இருக்க வேண்டியிருக்கும். ஸோ ஆனால் இது எல்லாமே ப்ரீ பிளான் நல்லா 2015 16லேருந்தே இது எல்லா பாலிசி சேஞ்சஸும் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக. So we have been diversifying everything. So supply chain வரைக்கும் நம்ம எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். இப்போ ரஷ்யா கிட்டேருந்து வாங்கக்கூடிய ஆயுதங்கள் நம்ம எல்லாத்தையுமே வாங்கினாலும் ரஷ்யாவுக்கு சப்ளை பண்ணக்கூடியது சைனா. ஒருவேளை சைனா வந்து ரஷ்யா இந்தியாவுக்கு கொடுக்குதுன்றதுக்காக அந்த சப்ளை செயினை கட் பண்ணால் இந்தியாவுக்கு வரக்கூடிய அந்த டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட் வராது அப்படின்னா அதையும் ரஷ்யா கிட்ட இந்தியா கேள்வி கேட்குது. இந்தியா வந்து ஒருவேளை அவன் உனக்கு கொடுக்கலான்னு நீ எனக்கு தரமாட்டியா? அந்த கேள்வி கூட நம்ம ரஷ்யா நண்பன் இருந்தாலும் நம்ம அதை வச்சிருக்கோம். ஒருவேளை உனக்கே கிடைக்கலன்னா அப்போ என்ன பண்ணுவேன்? ஸோ அவங்களும் போரில் இருக்காங்க அப்படின்றதுனால. ஸோ இது எல்லாமே கனெக்டட் அப்படின்னும் போது எல்லாத்தையும் நம்ம அட்ரஸ் பண்ணோம். அது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு நம்ம அட்ரஸ் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போதைக்கு பார்க்க வேண்டியது உள்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களை. ஏன்னா இதுதான் இப்போதைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்னுடைய இன்னொரு பார்வை, நம்மளுக்குன்னு கண்டிப்பாக சுதேசியில் ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழ் நம்மளுக்குன்னு ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் கண்டிப்பாக தேவை. நான் சொல்கிறது ஆப்ரேட்டிங் சிஸ்டம் தானே அப்படின்னு நினைக்காம இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். நான் அதனால தான் திருப்பி திருப்பி ஹைட்ரேட் பண்ணி சொல்கிறது, we need our own operating system, we need our own apps. So நம்ம வெளியிலேருந்து வரதை யூஸ் பண்ணிக்கலாம், காம்படிஷனை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஒருவேளை அவன் போனான்னா இது என்கிட்ட இருக்குன்ற ஒரு விஷயம் என்கிட்ட இருக்கணும். இது போயிடுச்சுன்னா என்கிட்ட இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி எதுவும் இருக்கக்கூடாது. அவ்வளோதான். அதுதான் என்னோட பார்வை.
ஸோ அதுதான் ஒரு பெரிய லேர்னிங்காக இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம் சார் என்ன நடக்குது அப்படின்னு. நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சுருக்கீங்க, நன்றி.
ஜெயந்த் sir.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.